நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக. நம் உயிரிலும் மேலான சையதுல் பஷர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் அன்பையும் பண்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் யாவருக்கும் தௌஃபீக் செய்து புரிவானாக. நம்ம ஈன்றெடுத்த பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள், ஜமாத்தார்கள், அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வல்ல அல்லாஹு தாலா உயிர் உள்ளவரை உடல் சுகத்தை நசீபாக்குவானாக. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதன் பிரகாரம் பின்பற்றக்கூடிய நல்ல மக்களாக நம்மையும் நம் சமூகத்தையும் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், சும்ம அல்ஹம்துலில்லாஹ். قال الله تعالى في القرآن العليم وفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم واشكروني ولا تكفرون وقال أيضا لئن شكرتم لأزيدنكم. அல்லாஹ்வுடைய அன்பான நல்லடியார்களே, நம்மளையெல்லாம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சமூகத்திலே ஒன்று சங்கமித்து அல்லாஹுடைய புகழை பாடுவதற்கும் அல்லாஹுடைய வணக்க ஸ்தலங்களை நல்ல முறையில் இபாதத் செய்வதற்கும் அல்ல அல்லாஹ் நமக்கெல்லாம் வாய்ப்பளித்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். நாமெல்லாம் ஒரு புனிதமான மாதத்தில் இருக்கிறோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ரஜப வ ஷாபான், ஷாபானுடைய நிஸ்ஃபுலே பாதிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். பராத்துடைய இரவையும் கழித்து கொண்டு பகலெல்லாம் நல்ல முறையில் நகாரஹா பகலிலே நோன்பு வைத்து அல்லாஹ்விற்காக நாம் அல்லாஹுடைய துவாவை எதிர்பார்த்த வண்ணமாக, அல்லாஹுடைய பொருத்தத்தை எதிர்பார்த்த வண்ணமாக நாம் எல்லாம் நோன்பு வைத்து அல்லாஹுவிற்காக நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சமுதாயத்தில் எத்தனையோ விபரீதங்கள் நடக்கிறது. சமுதாயத்திலே எவ்வளவோ சோதனைகள், எவ்வளவோ கவலைகள் இருந்த போதிலும் நாம் அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு பிடித்த அடியாராக மாறுவது எப்படி, அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற அடியாராக மாறுவது எப்படி, அல்லாஹ்வுடைய அரிசையும் கடந்து நல்ல முறையில் சுவனபதிக்கு செல்வதற்கு சில வாய்ப்புகளை இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அதன் அடிப்படையிலே புகாரிலே அறிவிப்பு செய்யக்கூடிய ஹதீஸ், அல்லாஹும்ம ஆத்திகன் முன்ஃபிகன் ஹலஃபா, நம் வாழ்க்கையிலே தரக்கூடிய செல்வங்களை, பொருளாதாரத்தை நல்ல முறையில் செலவழிக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? செலவழித்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் அடைய வேண்டும். இதை பற்றி இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே அழகான முறையிலே பதிவு செய்கிறார்கள். யார் அல்லாஹ்விற்கு பிடித்தமான நேசர்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள், யார் அல்லாஹ்விற்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்து அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பக்கம் எந்த ஒரு முகாந்திரமும் அல்லாமல் அல்லாஹ்வுடைய அருட்பார்வைதான் வேணும் என்று யார் செலவழிக்கின்றார்களோ அவர்கள்தான் சிறந்த அடியார்கள் என்பதாக இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். அதே போல மன் ஜாபில் ஹசனா ஃபலஹு அஷர அம்சாலிஹா, யார் ஒருவர் அல்லாஹ்விற்காக செலவழிக்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹ் 10 மடங்கு நன்மை தருகின்றான். இது சாதாரண காலங்களிலே. அதிலே வரக்கூடிய ரமலானிலோ அல்லது ஷாபானுடைய மாதங்களிலே யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எதிர்பார்த்த வண்ணமாக அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கின்றார்களோ அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இரட்டிப்பு, அதனை விட பன்மடங்காக அல்லாஹ் என்ன செய்கின்றான், நன்மையும் தருகின்றான், கெடுதிலிருந்து பாதுகாப்பும் தருகின்றான். நம்ம இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பார்த்தோம்னா கடுமையான சோதனைகள், கவலைகள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும். என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். எதனால அல்லாஹ் கவலை கொடுத்தான், எதனால அல்லாஹ் சிரமம் கொடுத்தான், ஒண்ணு இல்ல, கவலை இருக்குதா உடனே தான தர்மமான காரியங்களை ஈடுபட்டுருவோம். அல்லாஹ் லேசாக்கிடுறான். இது அல்லாஹ்வே சொல்லக்கூடிய விஷயம். யார் ஒரு அல்லாஹ்விற்காக நல்ல முறையில் கவலை வரும் பொழுது, துக்கம் வரும் பொழுது, சிரமங்கள் வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய நன்மை எதிர்பார்த்த வண்ணமாக செலவழிக்கின்றோமோ அல்லாஹ் என்ன செய்கின்றான், சிறந்த கவலையை விடுதலை செய்கிறான், சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்துக் கொடுக்கிறான். அது மட்டுமல்லாம அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பஹ்ரைன் என்ற நாட்டில் இருந்து அண்ணல் பெருமானாருக்கு கோடான கோடி தீனாரு திரகமும் வருது. தங்கம், வெள்ளி, இப்படி கனிமத்து பொருட்கள் பார்த்தோம்னா பெருமானார் உலகத்துல துன்யால அந்த அளவுக்கு பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு செல்வத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், கனிமத்துடைய பொருள் பெருமானுடைய சபைக்கு வருது காலையில ஃபஜ்ருடைய நேரத்துல. அப்ப அந்த நேரத்துல அண்ணல் பெருமானாருக்கு செய்தி வருது, துப்பு வருது. உடனே பெருமானார் காலைல ஃபஜ்ருக்கு பள்ளிக்கு வராங்க. ஆனா பள்ளியில பார்த்தோம்னா எல்லா சஹாபாக்களும் உள்ள உட்கார்ந்து இருக்காங்க. எல்லா சஹாபாக்களும் பெருமானார் எதிர்பார்த்த வண்ணமாகவும் இந்த கனிமத்துடைய பொருள் வந்து செய்தி என்ன செய்றாங்க, எதிர்பார்த்த வண்ணமாக சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. அந்த தருணத்தில் அண்ணல் பெருமானார் சஹாபா இடத்துல கேட்கின்றார்கள், என்ன சஹாபிகளே, இன்னைக்கு எல்லாரும் காலை ஃபஜ்ர்ல ஒன்று கூடிக்கு என்ன காரணம்? உடனே சஹாபாக்களுடைய உள்ளங்கள்ல கள்ளம் கபடம் கிடையாது, உள்ளங்கள்ல எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. சஹாபாக்கெல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்று ஃபஜ்ர் நேரிலே தான தர்மமான காரியங்கள் வருவதற்காக நிறைய கனிமத்துடைய பொருட்கள் வந்திருக்கின்ற கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அண்ணல் பெருமானார் சந்தோஷத்துடன் சொன்னார்கள், உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அதெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை எடுக்க வந்தவர்கள் அத்தனை பேர்களுமே நல்ல உடம்புல ஆஃபியத்தோ அல்லது பொருளாதாரம் நிறைந்த மனிதர்கள் அல்ல, மாறாக அவர்களெல்லாம் சிரமப்படக்கூடியவர்கள், விதவைகளுக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர்கள், கை கால் இல்லாதவர்கள். இவர்களெல்லாம் சபையிலே பெருமானார் சபையில் இருக்கும் பொழுது அண்ணல் பெருமானார் பாயை விரித்து காமிக்கிறார்கள்.
உங்களுக்கு என்ன தேவை எடுத்துக்கொள்ளுங்கள், எதுவெல்லாம் உங்களுக்கு பொருளாதாரம் தேவைப்படுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் சொன்ன உடனே சஹாபாக்கள் தேவையான பொருளை எடுத்துக்கொண்டார்கள். உடனே பொருட்கள் எல்லாம் நிறைவு பெற்று விட்டது. அப்பொழுது அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாய் எடுத்து வச்சாங்க, தட்டுறாங்க. பாயில ஒண்ணுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லா பொருளாதாரமும் காலியாயிருச்சு, ஒண்ணுமே கிடையாது. என்ன செய்றாங்க? அண்ணல் பெருமானார் பாய் எடுத்து அப்படியே அலசுறாங்க. உடனே அங்கிருந்து வேகமா ஒரு சஹாபி ஓடி வராங்க. யா ரசூலல்லாஹ், நான் கேள்விப்பட்டேன் யா ரசூலல்லாஹ், ஆனா குடும்பத்துல கடுமையான சிரமமா இருக்குது, கவலையா இருக்குது, பொருளாதாரம் இல்லை யா ரசூலல்லாஹ். உடனே அண்ணல் பெருமானார் அங்கிருந்து திருகம் எடுத்து ஜேப்ல வைக்கல, அங்க வந்திருக்கிற பொருளாதாரம் எடுத்து பதுக்கி வைக்கல, சேமிச்சு வைக்கல, பைத்துல் மால்ல போட்டு வைக்கல, எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. பெருமானாருடைய வாயில என்னைக்குமே லா இல்லை என்று சொன்ன வார்த்தையே கிடையாது, அகராதியிலே கிடையாது. அப்படி இருக்கும்போது பெருமானார் இடத்துல அந்த மனிதர் வேகமா ஓடி வராரு. யா ரசூலல்லாஹ், எனக்கு உணவு இல்லை யா ரசூலல்லாஹ், தங்குவதற்கு இல்லம் இல்லை, படுப்பதற்கு பாய் இல்லை. சொன்ன மாத்திரத்திலே அண்ணல் பெருமானார் ஜேப்ல பாக்குறாங்க, ஒண்ணுமே இல்லை. குடும்பத்துல சொல்லி பாக்குறாங்க, குடும்பத்துல ஒண்ணுமே இல்லை. உடனே பெருமானார் சொன்னார்கள், என்னுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே நான் சொன்னேன் கடனாக என்று சொல்லி அவரிடத்தில் உமக்கு தேவையான பொருளாதாரத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். அலி ரலியல்லாஹு யார்? அண்ணல் பெருமானுடைய மருமகனார், இளைஞர்களுடைய தலைவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு, சொர்க்கத்தின் தலைவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களிடத்திலே மாமனார் அழகான முறையை வசிய செய்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூது அனுப்பப்படுகிறது. இவர் சிரமத்தில் இருக்கிறார், செல்வத்தை கொடுங்க என்று சொன்ன பொழுதே உடனே செல்வத்தை அள்ளி கொடுத்து விட்டார்கள். சந்தோஷமாக வாங்கி சென்றார்கள். அப்பொழுது பெருமானார் சொன்ன வார்த்தை, நாம் வாழும் பொழுது, நாம் துன்யாவில் இருக்கும் பொழுது எப்பொழுது நாம் எதையும் சேமித்து வைக்காமல் அல்லாஹ்விற்காக செலவழித்து பாருங்கள். அல்லாஹ் கொடுக்க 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 அல்லாஹ் திரும்ப கொடுத்து கொண்டே இருக்கின்றான். இதை பற்றி இமாமர்களுக்கு வரலாற்றிலே பதிவு செய்வார்கள். ஒரு நபர் கொடுக்க வேண்டும் ஆசைப்பட்டு விட்டால் அவரிடத்து அல்லாஹ் இரண்டு மலக்குகளை அனுப்புறான். முதல்ல ஒரு மலக்கு இறங்கின உடனே துவா கேட்பாராம். கொடுக்கும் பொழுது, யா அல்லாஹ் இவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இன்னும் எல்லா விதமான குடும்பத்துல ஆபியத்தை கொடுத்துரு அப்படியே அந்த மலக்கு துவா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு மலக்கு ஆமீன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். மலக்குமார்கள் துவா கேட்க இன்னொரு மலக்குமார்கள் ஆமீன் சொல்ல, யாருக்கு இந்த வாய்ப்பு? யார் அல்லாஹ்விற்காக செலவழிக்கின்றார்களோ, இல்லாத மக்களுக்கு கொடுக்கின்றார்களோ, சதக்கா ஜகாத்துடைய காரியம் ஈடுபடுகின்றார்களோ, அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? இரண்டு மலக்குமார்களை அனுப்பிட்டு பாதுகாப்பாக என்ன செய்யப்படுகிற துவா செய்யப்படுகிற அந்த நபர்களுக்காக. இன்னொரு ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்களாம். அவங்க யாரு தெரியுமா? பொருளாதாரத்தை அல்லாஹ் நிறைவு பெற்று கொடுத்திருப்பான். ஆனா பார்த்தோன்னா அல்லாஹ்விற்காக செலவழிக்க மாட்டாங்க.
பத்திரமா சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. அப்பேற்பட்ட மனிதருக்கு அந்த மலக்குமார்கள் துவா கேட்பாங்களாம், யா அல்லாஹ் இவருடைய செல்வம் அத்தனையுமே நாசமாகட்டும் என்று துவா கேட்பாங்களாம். உடனே இன்னொரு மலக்கு ஆமீன் சொல்லுவாராம். அப்படியானால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில யாரெல்லாம் ஈடுபாட்டோடு இருக்கின்றோமோ அல்லாஹ் என்ன செய்கின்றான், எல்லா விதமான காரியங்களும் கொடுத்து விடுகின்றான். இரண்டாவதாக இமாம் பெருமக்கள் வரலாற்றை பதிவு செய்கின்றார்கள். இன்னல்லாஹ ஜவ்வாதுன் யுஹிப்பு ஜவ்வாத். அல்லாஹு தாலா ஒரு நபரை நேசிக்கிறான். யாருன்னா கொடையாளி. அந்த கொடையாளுடைய விஷயங்களே அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை சொல்லும் பொழுது ஒரு காபத்துல்லாவிலே ஒரு பிரசங்கம் பதிவிக்கப்படுகின்றது. அந்த காபத்துல்லாவிலே ஒரு சஹாபி எழுந்து கொண்டு சொல்லுகின்றார், யார் இந்த காபத்துல்லா மக்காவிலே கொடையாளி, அவர்களை அழைத்து வாருங்கள் என்பதாக சொல்லுகிறார். உடனே ஒவ்வொரு என்ன செய்றாங்க, ஒவ்வொரு பேரா யோசிக்கிறாங்க, இவங்க கொடையாளியா இருப்பாங்களா அல்லது இவங்க கொடையாளி இருப்பாங்களா, என்ன செய்யறாங்க, இப்படி மாத்தி மாத்தி ஒவ்வொருடைய பேரா பதிவு செய்யப்படுகின்றது. எங்க காபத்துல்லாவிலே பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் ஒருத்தர் என்ன செய்யறாரு, உடனே எந்திரிச்சு சொல்றாரு, அப்துல்லாஹி இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க தான் கொடவல்ல சிறந்த வல்லவர். அவங்க யாருன்னா அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தையுடைய மகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய அண்ணன். அவங்க தான் என்ன செய்யுது, கொடைவல்ல மிக சிறந்தவர். உடனே இன்னொரு நபர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அவரை விட ஒருத்தர் சிறந்தர் இருக்காரு, அவர் யாருன்னா அராபத்து அவுசி. உடனே அங்க இருந்து இன்னொருத்தர் இல்ல இல்ல அவரும் கிடையாது. உடனே கைசி இப்னு சாதிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படியே மாத்தி மாத்தி பேசிக்கொள்றாங்க. நல்லா செவிதாழ்த்தி கேட்கணும். அப்படி அல்லாஹ் எப்படி அழகான முறை நம்மளை சோதிச்சு காமிக்கிறான் பாருங்க, பரீட்சை செய்யறான். அப்போ அந்த நேரத்துல மூன்று நபர்களுடைய பெயர் பதிவு செய்யப்படுகின்றது காபத்துல்லாவிலே, மக்காவிலே. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நபர் சொல்றாரு, நான் என்ன செய்யறேன், அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் வீட்டுக்கு போறேன், ஒரு வழிபோக்கன் மாதிரி போய் என்ன செய்யறேன், அவர்கள்ட்ட நன்கொடை கேட்கிறேன், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். முதல் ஒரு நபர். இரண்டாவது நபர் சொல்றாரா, நான் என்ன செய்யறேன், அராபத்து அவுசிட்ட போறேன், அவங்கள்ட்ட நான் என்ன செய்யறேன், அதே போல வழிபோக்கனாக நடந்து கொள்றேன். இன்னொரு நபர் சொல்றாரு, நான் என்ன செய்யறேன், கைசி இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட என்ன செய்யறேன், நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே மாத்தி மாத்தி என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு சஹாபிகளுக்கு ஒவ்வொரு நபரும் அனுப்பப்படுகிறார்கள். எதற்காக? பரீட்சைக்காக, அல்லாஹ்வுடைய பரீட்சைக்காக. உடனே முதல்ல அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல என்ன செய்றாங்க, ஒரு மனிதர் போறாரு, சொல்றாரு, நான் வழிபோக்கன். ஆனா அவர் யாரு, வாங்கக்கூடியவர் கொடையாளி. அவர் சொல்றாராம், என்ன சொல்றாரு, நான் கடுமையான கஷ்டத்துல இருக்கிறேன், வழி போக்கனா வந்தேன், இப்ப வர வழியில பார்த்தேன்னா எல்லா செல்வமும் காணாம போயிருச்சு, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, ஊருக்கு போறதுக்கு என்ன செய்யன்னு தெரியல, அதனால ஏதாவது தாங்கலன்னு சொன்னாங்களாம். உடனே அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, பயணத்துக்கு வெளியே வராங்க.
அவங்களுடைய ஒட்டகம், அதாவது ஒரு எஜமானுடைய ஒட்டகம் எப்படி இருக்குன்னா ட்ரெஸ் இருக்கும், திரகம், தீனார், எல்லா விதமான தங்க காசு எல்லாமே அதுல என்ன செய்யும், ஒட்டகத்தை தனித்தனி பையா சேர்த்து வச்சிருப்பாங்க. இது யாருடைய ஒட்டகம்? அதனுடைய அரசருடைய ஒட்டகம். அந்த அரசர் யாரு? ஜாஃபர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப உடனே ஒட்டகத்துக்கு மேல காலை வச்சு ஏற போறாங்க. அப்போ இந்த மனிதர் வந்து கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? நான் வழி போக்க உதவி செய்யுங்க. உடனே அவர் என்ன செஞ்சாராம், ஜாஃபர் அலி அல்லாஹு அன்ஹு ஒட்டகத்து மேல காலை வச்ச காலை அப்படியே கீழே இறக்கிட்டாரு. இறக்கி இந்த ஒட்டகத்தை நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. உள்ள பார்த்தோம்னா ஒரு பையில 4000 தங்க காசு இருக்கு, இன்னொரு 4000 தீனார் இருக்குது, விதவிதமான ட்ரெஸ் இருக்கு. உடனே அந்த மனிதர் சந்தோஷமா எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அடுத்து இன்னொரு மனிதர், அந்த ஆராபி இப்னு கைஸ், அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்கள்ட்ட இன்னொரு மனிதர் போறாரு. போயிட்டு எங்களுக்கு ஏதாவது வழி போக்குன்னு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்ட உடனே அவருக்கு பார்த்தா ரெண்டு கண்ணு தெரியாது. அவருக்கு கண்ணு தெரியாது, ஆனா கொடுக்கிற அளவுக்கு பொருளாதாரமும் கிடையாது, ஆனா மனசு இருக்கு. அப்ப உடனே இந்த மனிதர்கிட்ட ஒரு மனிதர் வேகமா போறாரு, கேட்கிறாரு, நான் வழி போக்கேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஏதாவது உதவி தாங்கன்னு கேட்ட மாத்திரத்துல அவர் என்ன செய்யறாருன்னா இந்த ரெண்டு அடிமை பக்கத்துல வச்சிருக்காரு. அந்த ரெண்டு அடிமை எதுக்குன்னா, அவர் கண்ணு தெரியாத மனுஷனை அப்படியே கையை பள்ளி கூட்டு போயிட்டு பள்ளிக்கு திரும்ப கூட்டு வரணும், அப்படியே எங்கேயா வெளியே கூட்டு போனா திரும்ப கூட்டு வரணும். இதனுடைய வேலை இந்த ரெண்டு அடிமைகளுக்கு அந்த வேலை தான். உடனே அந்த மாத்திரத்துல அந்த நபர் வந்து கேட்ட உடனே இந்த ரெண்டு அடிமை நீங்க வச்சுக்கோங்கன்னு சொன்னாராம். அவரு கண்ணு தெரியாது, ரெண்டு அடிமை போயிட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும்? வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்ய முடியும்? ஆனா அல்லாஹ் எனக்கு அனுப்பி விட்டான், அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கான் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அந்த ரெண்டு அடிமை கொடுக்குறாங்க. அந்த மனிதருக்கு மனசு கேட்கல, வேண்டாம் வேண்டாம், இந்த ரெண்டு அடிமை நீங்களே வச்சுக்கோங்க, நான் நடந்து போய்க்கிறேன். இல்ல இல்ல, நீங்க கண்டிப்பா வாங்கி ஆகணும், அப்படி இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னா இந்த ரெண்டு அடிமை என்ன செஞ்சிருவேன், உரிமை விட்டு விடுவேன். அந்த கண் தெரியாத மனிதர் சொல்றாரு. உடனே அந்த மனிதர் ரெண்டு மனிதரை வாங்கிட்டு போயாச்சு. அடுத்து மூணாவது ஒரு மனிதர், அவர் யாரு? சாதி இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்கள்ட்ட அதே போல மனிதர் போறாரு. போயிட்டு கேட்கிறாரு, நான் வழி போக்கேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. ஆனா பார்த்தோம்னா சாதி ரலியல்லாஹு உள்ள தூங்கிட்டு இருக்காங்க, வாசல்ல அவங்க அடிமை பெண் இருக்காங்க. வந்தோன்னே கேட்கறாங்க, என்ன ஏது காரியம், எதுக்காக வந்திருக்கீங்க? நான் வழி போக்கேன், வழி வேலை போயிட்டு இருந்தேன், என்கிட்ட உள்ள பொருளாதாரம் நஷ்டமாயிருச்சு, ஒட்டகம் காணாம போயிருச்சு, குதிரை இல்ல, ஏதோ ஒரு காரணம் நினைச்சாங்க, உதவி கேட்டு வராங்க. நான் உடனே சாதி இப்னு அபி வக்காஸ பார்க்கணும். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, அந்த பெண்மணி சொல்றாங்க, இல்ல முடியாதவங்க தூங்கிட்டு இருக்காங்க, இந்த உதவி நான் செஞ்சிடறேன். உடனே சாதி இப்னு அபி வக்காஸ் தலைமாட்டுல ஒரு 700 திருகம் இருந்துச்சு. அதை எடுத்து அந்த வழிபோக்கர் கொடுத்துட்டு, அங்க ஒரு தோட்டம் இருக்கு, அந்த தோட்டம் யாருடைய தோட்டம்? அபி வக்காசுடைய தோட்டம். அங்க போய் நீங்க உங்களுக்கு எந்த ஒட்டகத்தை பிடிச்சிருக்கோ அந்த ஒட்டகத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த ஒட்டகத்தை மேய்க்கிறதுக்கு ஒரு அடிமை இருப்பாங்க, அவங்களே கூட்டு போய்க்காங்க சொல்லியாச்சு. உடனே அந்த சாதி இப்னு அபி வக்காஸ் எந்திரிச்ச உடனே அந்த செய்தியை அந்த அம்மா சொல்றாங்க, இப்படி ஒரு மனிதர் வந்தாரு, நான் என்ன செஞ்சேன், இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தேன், இப்படி ஒட்டகத்தை கொடுத்தேன், ஒரு அடிமை கொடுத்தேன்னு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த மனிதர் சொல்றாங்களாம், அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு சுக்குர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இப்ப இந்த நடந்து முடிந்த எல்லா செய்திகள் எங்க போகுதுன்னா காபத்துல்லாவுக்கு போகுது. காபத்துல்லா நடக்கக்கூடிய அந்த பிரசங்கம், யார் இந்த உலகத்தில் இந்த சிறந்த கொடையாளி, யார் இந்த உலகத்தில் மிக அல்லாஹ்விற்காக நேசமானவர் என்பதாக நடக்கக்கூடிய இந்த பிரசங்கத்துல இந்த மூணு பேருடைய செய்தி அங்க போகுது. போன மாத்திரத்துல அங்க ஒரு மனிதர் சொல்றாரு, நடந்த விஷயங்கள்லாம் சொல்றாரு. இப்ப நான் அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன், இவருக்கு அதை தந்தாரு, இவரை இதை தந்தாரு சொல்லி முடிச்ச உடனே மக்களுக்கு மத்தியில கலந்து ஆலோசனை படிக்கிறது, இதில் யார் சிறந்தவர்? இப்ப நம்மளுக்கே என்ன செய்யும், சந்தேகம் ஏற்படும். ஏன்னா மூணு பேருமே கொடையாளி தான், நல்ல முறையில கொடுத்திருக்காங்க. இதுல யாரு பெஸ்ட் ஃபர்ஸ்ட், இதுல யாரு ஃபர்ஸ்டா இருக்காங்க பெஸ்டா அப்படின்னு செய்யறாங்க. மக்களுக்கு மத்தியில ஒரு கலந்து ஆலோசிக்கப்படுகிறது. அப்பொழுது ஒவ்வொருத்தரும் கருத்து சொல்றாங்க. கடைசியாக அந்த இடத்துல பதிவு செய்யப்படுகிற ஹதீஸ் யாருன்னா அராபத்து அவுசி, கண் தெரியாத மனிதர். அவரை தான் என்ன செய்யாங்க, முதல் நபராக கொடையாளியாக சிறந்த மனிதராக என்ன செய்யப்படுது, அந்த மக்காவிலே பரிந்துரைக்கப்படுகின்றது. அப்படி வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிகளுடைய பெருமக்கள். இப்படி வாழ்வுடைய காலத்திலே எந்த ஒரு வீட்டிலையும் ஆகட்டும் உலகத்தில் ஆகட்டும் எந்த ஒரு சொத்து சுகமும் சேர்க்காமல் அல்லாஹ்வுடைய பாதையிலே சதா நேரமும் செலவழித்து வந்தார்கள். அதனால்தான் அல்லாஹு தாலா அவர்களை போற்றி ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு என்ற ஆயத்தை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அப்பேற்பட்ட பாக்கியத்தை யாருக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான்? இதை பற்றி இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே மற்றொரு ஹதீஸிலே புகாரிலே அறிவிக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே ஒரு பெருங்கொண்ட ஒரு பொருளாதாரம் வருகின்றது. வந்த மாத்திரத்தில் அவர்கள் பங்கிட்டு கொடுக்க வேண்டும். பக்கத்தில் இருந்த விதவை பெண்கள், அனாதை மக்கள்கள், யாரெல்லாம் சிரமத்தில் இருக்கின்றார்களோ, வீடு இல்லாதவர்கள் என்பதாக நினைச்சாங்க. ஒவ்வொருவருக்கும் பங்கு பிரித்து கொடுக்கப்படுகின்றது. அன்னை ஆயிஷா அம்மா அன்னைக்கு நோன்பு வச்சிருக்காங்க. எப்படி சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கு, அண்ணல் பெருமானுடைய துணைவியாருடைய வாழ்க்கை இருந்திருந்ததாக வரலாற்றில் பதிவு செய்யும் பொழுது அழகான முறையில் சொல்லுகிறார்கள். அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நினைச்சாங்களா, எல்லா செல்வத்தையும் பகிர்ந்தளிச்சாச்சு. அவங்கள்ட்ட ஒரு அடிமை வேலை பார்க்கறதுக்கு இருக்கிறாங்க. அந்த அடிமை பெண்மணி என்ன செய்யறாங்களா, நோன்பு திறக்க நேரம் ஆயிருச்சு. அப்ப ஆயிஷா கேட்கறாங்களா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கறாங்க, என்னம்மா ஏதாவது சாப்பிடறதுக்கு இருக்கா, நோன்பு திறக்கிறதுக்கு ஏதாவது பேர் சம்பளம் ஏதாவது இருக்கா? இல்ல ஆயிஷா எல்லாமே காலில் வந்து எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு, நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லை சாப்பிடறதுக்கு, தண்ணீரை வச்சு நோன்பு திறந்து கொடுவோம். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்களா, தண்ணீரை கொண்டு அல்லாஹ்வை என்ன செஞ்சாங்களா, அல்லாஹ்வுடைய நோக்கத்தை கொண்டு நோன்பு திறந்தாங்க. அப்படி வாழ்ந்துடைய வாழ்க்கையிலே நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வரக்கூடிய ரமலானிலே நம்முடைய குடும்பத்தில் உறவுகள், சொந்த பந்தங்கள் யாரெல்லாம் அண்டை வீட்டார்கள் நம்ம என்ன செய்யணும், தேடி பார்க்க வேண்டும். யார் சிரமத்தை இருக்கின்றார்கள், யார் கஷ்டப்படுகின்றார்கள். ஏனென்றால் ரமலானுடைய மாதங்களிலே அல்லாஹு தாலா ஜக்காத்தையும் அல்லாஹ் கொடுக்க நசீபாக்கி இருக்கின்றான், சதக்காவுடைய காரியங்களும் அல்லாஹ் நசீபாக்கி இருக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது முதலில் நாம் யாரை பார்க்க வேண்டும்? உறவுகளை பார்க்க வேண்டும். நம்முடைய குடும்பத்துல நம்முடைய மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, அக்கா, இப்படி குடும்பத்துல எத்தனை பேர் லிஸ்ட் எல்லாத்தையும் எடுக்கணும். அவங்களை யார் சிரமப்படுறாங்க, யார் ரொம்ப வறுமை கொட்டு கீழே இருக்கிறாங்க, என்ன செய்யணும், நேர்ல பார்க்கணும். அவங்களுக்கு போய் நம்ம வந்து என்ன தேவை நினைச்சோம், தேவையை அறிந்து எல்லா விதமான பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும். நம்ம இடத்துல இருந்தால் அப்படி நாம் அல்லாஹ் நாடிட்டான்னா அல்லாஹு தாலா எப்படி ஐசா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் பொருந்திக்கிட்டானோ, எப்படி பெருமானாரை பொருந்திக்கிட்டானோ, எப்படி அரபிய அராபத்தி இப்னு அவுசியை பொருந்திக்கிட்டானோ, அதே போல அல்லாஹ் என்ன செய்கின்றான், நம்மளையும் இந்த சமுதாயத்திலே பதிவு செய்யப்படுகின்றான், அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுகின்றான். அப்பேற்பட்ட வாழ்க்கை நாம் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ரமலானுடைய காலமாகட்டும், ரமலானுடைய அல்லாத காலங்களாகட்டும், எந்தெந்த மக்கள் எல்லாம் சிரமத்தில் இருக்கிறாங்க நாம் என்ன செய்யணும்? முதல்ல போய் தேடி பார்க்கணும். இரண்டாவது, அவங்க உறவுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்முடைய அண்டை வீட்டார்கள், நம்ம அந்த அக்கம் பக்கம் நெருக்கத்துல யார் இருக்கிறாங்க, என்ன நிலவரம். ஏன்னா வரக்கூடிய மாதம் பொக்கிஷமான மாதம். இந்த சாபானுக்கு அப்புறம் முடிஞ்சிருச்சு 15 பேரை, இன்னும் 15 நாட்கள் தான் இருக்குது. ஆனா ரொம்ப நாட்கள் வேகமா போய்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த நாட்கள் கிடைக்கவே கிடைக்காது. போன வருஷம் சொந்த பந்தங்க எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க, ஆனா இந்த வருஷம் இருந்திருக்க மாட்டாங்க, வஃபாத்தா இருப்பாங்க. ஆனா அல்லாஹ் நமக்கு எப்படி நாடி இருக்கான், அழகான முறை நீண்ட ஆயுள் அல்லாஹ் கொடுத்திருக்கான், நோன்பு பாக்கியத்தை கொடுத்திருக்கான், ரமலானுடைய பாக்கியத்தை கொடுத்திருக்கான். நமக்கு நீண்ட ஆயுள் வேணுமா, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணுமா, ஆஃபியத் வேணுமா, சிஃபத் வேணுமா, என்ன செய்யணும்? தான தர்மமான காரியங்கள் அல்லாஹ்விற்கும் செலவழித்தால் அல்லாஹ் துர்மௌத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கின்றான், விபத்துடைய மௌத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கின்றான், கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கின்றான், தேவையில்லாத நோயிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கின்றான், சிரமத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கிறான். இதெல்லாம் யாருக்கு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்கின்றான்? அல்லாஹ்வுடைய பாதையில், சதக்காவுடைய காரியங்களில், ஜக்காத்துடைய காரியங்களில், இல்லாத மக்களுக்கு கொடையக்கூடிய கொடையாளிகள் பக்கத்திலே அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் வாய்ப்பளித்து கொடுக்க நாடி இருக்கின்றானோ அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அவர்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் ஆஃபியத்தையும் சிகத்தையும் பல்லாண்டு வாழ்ந்து நல்ல முறையில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஆபிதுகளாக மரணிப்பதற்கு அல்லாஹ் யாரை நாடிக்கின்றான்? அவன் பிடிச்ச நேசர் யுஹிப்பு ஜவ்வாத் சொல்லக்கூடிய அல்லாஹ்வால் பிரியப்படக்கூடிய அந்த கொடையாளி அல்லாஹ் நேசிக்கின்றான். அப்பேற்பட்ட மாதங்கள் நாம் எல்லாம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. நம்மளால் முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த துன்யா முடியும் பொழுது யாரு எதையும் கொண்டு போக போவது அல்ல. ஆறடி கபரில் அடக்கம் பண்ண விட்டு நம்முடைய ட்ரெஸ் ஆகட்டும், சொத்து பத்தாகட்டும், எதுவுமே கொண்டு போக போவது அல்ல. எதையும் நாம் வைத்து வைப்பது அல்ல. மாறாக வாழக்கூடிய காலங்கள் சொற்பமான காலங்கள் தான். அந்த காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்க வேண்டும்? இருக்கக்கூடிய காலத்தில் எந்த அளவுக்கு அல்லாஹ்விற்கு சேவை செய்ய முடியுமோ, எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்க முடியுமோ செலவழித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய நல்ல பாக்கியம் பெற்ற மனிதராக நாம் எல்லாம் ஆக வேண்டும். அப்பேற்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வரக்கூடிய ரமலானிலே நல்ல முறையில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் எல்லா விதமான நோன்புகளையும் நோற்று 5 நேரம் தொழுத வண்ணமாக அல்லாஹ் எப்பொழுதும் திக்ர் செய்த வண்ணமாக நல்ல அடியார்களாக நம்மை எல்லாம் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. கடைசி வரைக்கும் கொடுத்த கையாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி விடுவானாக. எப்பொழுதும் கொடுக்கக்கூடிய இடத்தில் நம்ம எல்லாம் அல்லாஹ் ஆக்கி புரிவானாக.
யாருடைய தேவையும் இல்லாமல் வாழ நசீபாக்குவானாக. அல்லாஹ்விற்கு பிடித்தமான நேசர்களாக அல்லாஹு தஆலா வாழ்ந்து நல்ல முறையில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா கல்வினாலும் நாவினாலும் ஒளிந்த வண்ணமாக நம் எல்லோரும் அல்லாஹ்வின் பக்கம் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்த புரிவானாக என்ற நல்ல துவாவோடு உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்த வண்ணமாக உங்களுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்துகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.